அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். பிஸ்மில்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்பார்ந்தவர்களே, இன்றைய வகுப்பிலே கடமையான குளிப்பை எவ்வாறு நிறைவேற்ற வேண்டும் என அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்திருக்கிறார்களோ அந்த முறையை பார்ப்போம். முதலாவதாக கட்டாயமான குளிப்பை நிறைவேற்றுகின்ற போது அந்த கடமையான குளிப்பை நிறைவேற்றுகின்றேன் என்ற எண்ணத்தை உள்ளத்தில் வரவழைத்துக் கொள்ள வேண்டும். இரண்டாவதாக பிஸ்மில்லா என்று கூறி இரண்டு கைகளையும் மூன்று விடுத்தம் கழுவிக்கொள்ள வேண்டும். அதற்கு அடுத்ததாக மர்மஸ்தானத்தை கழுவிக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக தொழுகைக்காக உது செய்வதை போன்று உது செய்து கொள்ள வேண்டும். அதற்கு பின்னர் தலையிலே மூன்று விடுத்தங்கள் தண்ணீரை ஊற்றி அந்த முடிகளை குடைந்து கழுவ வேண்டும். அதற்கடுத்ததாக உடலில் வலதுபுறமாக தண்ணீரை ஊற்ற வேண்டும். அதற்கு பின்னால் இடதுபுறமாக தண்ணீரை ஊற்றி உடல் முழுமையாக தண்ணீர் படக்கூடிய நிலைமையை ஏற்படுத்த வேண்டும். உடல் முழுமையாக தண்ணீரை பட வைக்க வேண்டும். இந்த நேரத்திலே உடலிலே உள்ள முடிகளை தேய்த்து கழுவுவது, கைகளை உடம்பு பூராக அங்கும் இங்குமாக தேய்த்து கழுவுவது, இது சுன்னத்தான ஒரு விடயமாக இருக்கிறது. அதாவது உடல் முழுமையாக தண்ணீர் பட்டுவிட்டது என்றதை உறுதிப்படுத்திக் கொள்வதற்காக இவ்வாறு கைகளால் உடல் உறுப்புகளை உடலிலே கைகளால் தேய்த்து கழுவ வேண்டும். இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கடமையான குளிப்பு சம்பந்தமாக கற்றுத்தந்த முழுமையான வடிவமாக இருக்கிறது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இந்த குளிப்பை பற்றி கூறுகின்ற போது, கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம இதா இக்தஸல மினல் ஜனாபதி, கடமையான குளிப்பை நபி அவர்கள் குளிக்கின்ற போது, அதாவது கஸல யதைஹி, இரண்டு கைகளையும் கழுவிக்கொள்வார்கள். வதவல்லஅ வுதுஅஹு லிஸ்ஸலா, தொழுகைக்கு உது எடுப்பது போன்று உது எடுத்துக் கொள்வார்கள். அதற்கு பின்னால் குளிப்பார்கள். அதாவது தலைமுடிகளை தேய்த்து கழுவுவார்கள். அதாவது மூன்று விடுத்தம் தண்ணீரை ஊற்றி தலைமுடிகளை தேய்த்து தண்ணீர் போய் சேருவதற்காக தேய்த்து கழுவுவார்கள். அதற்கு பின்னால் உடல் உறுப்புகளை முழுமையாக கழுவுவார்கள். மேலும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், குன்து அக்தசிலு அன வ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மின் இனாஇன் வாஹித், ஒரே பாத்திரத்திலே நானும் நபி அவர்களும் குளித்திருக்கிறோம் என்று அவர்கள் கூறுகிறார்கள். இது நபி அவர்களுடைய முழுமையான குளிப்பை பற்றி அறிவிக்கக்கூடிய செய்தியாக இருக்கிறது. இன்னும் ஒரு குளிப்பு, அதாவது தொழுகை, அதாவது அந்த குளிப்பு ஆகமாகக்கூடிய ஒரு நிலையை பற்றி கூறுகின்ற போது, முதலாவதாக உள்ளத்தினால் தொழு, அதாவது குளிப்பை நிறைவேற்றுகின்றேன் என்ற எண்ணத்தை வரவழைத்துக் கொள்வது. இரண்டாவதாக உடல் முழுமையாக தண்ணீரை தண்ணீரினால் கழுவுவது, உடல் முழுமையாக தண்ணீர் படக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படுத்துவது. அத்துடன் வாய் கொப்பளிப்பதுடன் நாசிக்கு தண்ணீர் செலுத்தி உடல் முழுமையாக உள்ள முடிகளை தேய்த்து கழுவ வேண்டும். இவ்வாறு உள்ளத்தினால் குளிக்கின்றேன், கடமையான குளிப்பை நிறைவேற்றுகின்றேன் என்ற எண்ணத்துடன் உடல் முழுமையாக தண்ணீர் பட்டுவிடும் என்றால், வாய் கொப்பளிப்பதுடன் நாசிக்கு தண்ணீர் செலுத்துவதுடன் அமையும் என்றால் அந்த குளிப்பு ஆகமான செல்லுபடியான குளிப்பாக கருதப்படும். இவ்வாறு ஒரு மனிதன் இந்த ஹதசுன் அக்பர் கடமையான குளிப்பை ஒருவன் நிறைவேற்றுவானால், உதாரணமாக குளிப்பு கடமையான நிலையில் அல்லது ஹைல் மாதவிடாய் காலம் பரிசுத்தமானதற்கு பின்னால் குளிப்பை நிறைவா நிறைவேற்றுவான் என்றால் அந்த குளிப்பு உதுவுக்கு செல்லுபடியாகும், உது செய்ததாகவும் கருதப்படும். எனவே எவ்வாறு நபி அவர்கள் குளிக்க வேண்டும் என நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்களோ அந்த முறைகளை அறிந்து முழுமையாக அந்த குளிப்பை நிறைவேற்றுவதற்கு முயற்சிக்க வேண்டும். எனவே வல்லவன் அல்லாஹ் நம் அனைவர்களையும் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்களாக பரிசுத்தமானவர்களாக ஆக்கி வைப்பானாக. ஆமீன். வஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.